Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பேட்டையில் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லைப்பேட்டையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தினர். பேட்டை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் சாதிக் தலைமை தாங்கினார். பேட்டை கிளை தலைவர் ஷேக் அப்துல் காதர், செயலாளர் பீர் முகமது, பொருளாளர் அகமது மீரான், துணைச் செயலாளர் அப்துல் ஹமீது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேட்டை கிளை மருத்துவர் அணி செயலாளர் திப்பு சுல்தான் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் ஆதிரா மற்றும் நிர்மிதா தலைமையிலான குழுவினர் இலவச கண் பரிசோதனையை மேற்கொண்டனர். இந்த முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச கண்புரை அறுவை சிகிச்சை, குறைந்த விலையில் கண் கண்ணாடி உள்ளிட்டவற்றை செய்து கொடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை மாணவரணி செயலாளர் சதாம் ஹுசைன் மற்றும் பேட்டை கிளை உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிகழட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அரவிந்த் கண்ணு மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய இலவச மருத்துவ முகாம் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் வைத்து பேட்டை கிளை சார்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதில் சுமார் முன்னூறுக்கும் அதிகமான மக்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். இந்த கண் மருத்துவ முகாம் என்பது மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய வண்ணமாக இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய பேட்டை கிளை சார்பாக இதில் சகோதரர்கள் அனைவர்களும் அனைத்து மக்களுக்கும் பயன்பெறுமாறு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எல்லா புகழும் அல்லாவுக்கே. இந்த நிகழ்ச்சியினால பயன்பெற்ற சகோதரர்களும் ஏராளமான நபர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து செயல்களையும் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அதாவது பேரிடர்களில் இருந்து அனைத்து செயல்களும் செய்கிறோம் என்று சொன்னால் பிறருடைய நலனை நாடக்கூடியது இஸ்லாமிய மார்க்கம். அதன் அடிப்படையாக நாம் நம்மளுடைய ஜமாத் மூலமாக கல்வி சார்ந்து இரத்த தான முகாம்கள், அதே போல மருத்துவ முகாம்கள், இலவச எல்லாமே இலவசமாக இந்த ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பணியை நாடி அவங்களுக்கு என்னென்ன அந்தந்த செயலுக்கு ஏற்ப இந்த ஜமாத் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட மருத்துவ அணி செயலாளர்.